Hi everyone, today is my first video. பிடிக்கிறவங்க பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் என்கிட்ட இருக்கிற கலெக்ஷன். நான் ஒன்றும் பிளேயர்லாம் கிடையாது, பாட்டு தான். இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது. ஹெல்மெட்லாம் ஒன்றுமே இல்லை, மண்டையும் சும்மா டவுன்லோட்லாம் ஒன்றும் பண்ணல, அதெல்லாம் இப்படி தான் இருக்குது. அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் என்கிட்ட இல்லை. சார்ஜ் வேறு 20 தான் இருக்குது. டிவி வேறு ஓடுது, சவுண்டு வேறு கோளாறாகுது. சரி, ஃபஸ்ட்டு மேட்சாக டிடிஎம் தான் போடுறோம். ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. சும்மா எடுத்து காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. இதுதான் நான் டிடிஎம் ஆடும்போது வச்சுக்கிற கன்னுங்க, அவ்வளோதான். இப்போ டிடிஎம் ஃபஸ்ட்டு மேட்ச்சு போடுறோம். ஃபோனும் 4 GB RAM phone தான், ஹேங் ஆகும், பார்த்துக்கோங்க. நல்ல குவாலிட்டி வீடியோவும் இருக்காது. இவ்வளோ நேரம் ஆகுது. அப்பா வந்தாச்சு. என்ன அது? ஃபஸ்ட்டு மேட்சே போகிறோன்னா அதுக்குள்ளே 5-7ன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எங்கே உட்காந்துருக்கானே? இப்போ அடுத்து ஒருத்தன் அடிச்சிட்டான். எஸ், பார்த்தீங்களா? Oh my god,
துணி எடுத்து முடிச்சோடனே இன்னொரு பாக்கெட் எடுத்து ஒன்னா போகணும். நீங்க துணி எடுத்துட்டீங்க, எனக்கு எப்படி தெரியும்? எல்லாம் மனக்கணக்குங்க.
oh my god,
நீ ஒரு பாக்கெட் போய் முடிக்கிறதுக்குள்ள அங்க நான் துணி எடுத்துட்டேன்னு அர்த்தம். இன்னொரு பாக்கெட் போய் முடிக்கிறதுக்குள்ள நான் வெளியே வந்துட்டேன்னு அர்த்தம்.
எங்கே இருக்கான், எங்கே இருக்கான், எங்கே இருக்கான், எங்கே அவன், எங்கேங்க அவன்?
இது டைமிங். அப்புறம் இன்னொரு விஷயம், துணியை கொண்டாந்து இதோட நம்ம கஞ்சாட்டத்தை முடிச்சு.
வேற யாரதே இதோ போகிறான் பாருங்க.
இதுவும் டைமிங்.
ஒன் ஏ அடப்பாய், பின்னாலேருந்து அடிக்கிற பத்தியா?
கிளம்பட்டா
அதெல்லாம் நியாயமா?
அண்ணன் போகும்போது ஒரு பாக்கெட்டு, வரும்போது ஒரு பாக்கெட்டு.
அப்புறம் எங்கே இருக்கான், எங்கே இருக்கான்? ஏய், செகண்ட் பிளேயர் முடிச்சிட்டாயா? ஆஹா, எங்கே ஒருத்தவன் போகிறான், இங்கே ஒருத்தவன், அங்கே அங்கே இங்கே அங்கே அங்கே, ஐயோ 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 ஐயோ, மண்டல ஏதோ குழப்புது. அந்த ஒருத்தவன் போகிறான், அவனே முடிச்சிட்டாயா? ஏ, என்னை கில்லு விட்டு வைங்கய்யா.
இப்படி உட்காந்துக்க வேண்டியதான். அப்படி பாம்பு போட்டு சாவுறானான்னு பார்ப்போம். சாக மாட்டான் அப்படின்னாலும் பார்ப்போம். போட்டாச்சு. ஏ அவனா வரான் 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 வரான். போடு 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 போடு. எவ்வளோ எங்கப்பா என்ன கோரை குறைச்சிட்டான், என்ன கோரை. சரி, மறுபடியும் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஃபஸ்ட் பிளேயரோட நிற்போம்.
இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருங்க நீங்க?
ஏ அங்கே ரெண்டு பேர், ரெண்டு பேர். சரியான அடி விழுவுது, சாக மாட்டான். காலி ஒருத்தவன், காலி
நான் ஜோசியன்டா.
ஒருத்தவன். இன்னொருத்தவன் எங்கே நான் போனான்? வந்துட்டான்யா வந்துட்டான்யா வந்துட்டாங்கய்யா வந்துட்டான். போச்சு.
அட நாதாரி பயலே, இவ்வளவு நேரம் களவாணி போய் காப்பாத்த
அடுத்து எங்கே? ஐயோ ஐயோ, எல்லாரையும் முடிச்சிட்டே இருக்கான் அவளே. செகண்ட் பிளேஸ். ஏ முட்றா முட்றா முட்றா. போச்சு போச்சு போச்சு. நல்ல வேலை, ஃபஸ்ட் பிளேயர் முடிச்சிட்டாரு. என்னய்யா ஹேக்கர் மாதிரி ஓடுறான். பாமர் நான் வந்துக்கணும். எத்தனை பேர் இந்த பக்கம் பின்னாடி ஒருத்தன், முன்னாடி ஒருத்தன். சிறப்பு சிறப்பு மற்றும் தரமான சம்பவங்கள் நிறைய நடக்கிறது. ஆஹா, டிவி வேறு சவுண்ட் அதிகமாக இருக்குது. ஐயோ தோத்தோம் தோத்தோம், ஐயோ தோத்தோம் போச்சு.
என்ன அப்படி கேக்குறீங்க? அவர் தானங்க எனக்கு தொழில் சொல்லி கொடுத்த குரு. நானும் அவரும் ஒன்னா சேர்ந்தானே
ஐயோ டிவி சவுண்டு வேறு அதிகமாக இருக்குது. நான் என்ன இங்கேருந்தியா வந்து
தொழில் பண்ண முடியுமா? இவங்க எப்பவுமே
திடீர் திடீர்னு பேய் மாதிரி பூந்து வந்தாங்க அவன், பார்த்தீங்களா இல்லையா? தோத்தாலோ முடிச்சிடே. தோத்தான் நிற்பான். சிறப்பு. அவன் தான் அடித்தான், எனக்கு கில்லு வந்துட்டு.
அவுத்து பார்த்தாச்சு.
தோத்தோம். ஆஹா, இதை நான் அடித்தேன். ஏ ஏ ஏ முடிச்சிடு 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 முடிச்சிடு. சிறப்பு. பி இன்னாம்பி காலி நான்.
அட பாவிகளா, அந்த இடத்துல குத்த விட்டு இல்லாம நாய்களை வேற அடியில விட்டுட்டு போயிட்டாங்களே.
ஓ டிவி சவுண்டு வேற வெறுப்பாகுதே நச நசன்னு. ஏ
அண்ணே,
போச்சா. ஐயோ 38
வாழ்வோ சாவோ
39. இப்போ தானே நான் வரேன். கடைசி கில்லு நானாக இருப்பேனா?
நீ காப்பாத்துறங்கிற பேர்ல
யாரு யாரு கடைசி கில்லு?
உங்களை மாட்டி விடுறேன், உங்களை காப்பாத்துறேன்.
ஏ தோத்தம் தோத்தம். ஏ ஐயோ சரியான மாதிரி. ஆ செத்துறா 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 செத்துரு. நான் தான் செத்தேன்.
இப்ப
எப்பாடி எப்படியோ 40 அடிச்சாச்சு. எஸ், செகண்ட் பிளேயர் நல்ல பிளேயர். மூணாவது நான் வர்றது போகிறது எல்லாமே இப்படி லேட்டானா நான் என்ன பண்ணுறது, ஒன்றும் புரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதுக்கப்புறம் எதுவும் விளையாட போகிறதில்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.